ஓருருவாயினை மானாங்காரத்து திரியல் வாய் ஒரு விண் முதல் பூதலம் ஒன்றிய இரு சுட இருவரோடொருவன் ஆகி நின்றனை ஓராள் நேழல் உன்கழல் இரண்டும் ஒரு தாளினையின் மூவிழை சூலம்
நான்கால் வான்மணி ஐந்தலை அரவம் ஏதினை வாழ்ந்த நால்வாய் குமரக்கு.
இரு கோட்டொரு கரி ஈழல் துரித்தனை ஒரு தனை இரு கால் வளைய வாங்கி ஐம்புல நாளாம் அந்த கரணம் முக்குணம் இரு வழி ஒருங்கியவானோ நான் மறை ஓதி ஐவகை வேள்வி அமைத்து ஆரங்கம் முதல் எழுத்தோதி பிரமபுரம் பேணினை. அடுத்த ரெண்டு நீங்க பாருங்க, மேல் நான் பாருங்க. அறுபதம் முதல் கொங்கு நாற்கடல் சூழ் வெண்குரு விளங்கினை பாணி மூவுலகும் உதயமேல் மிதந்த பரபுரம் என்று உணர் சிரபுர துறைந்தனை ஒரு மலை எடுத்த இரு திரள் அரக்கன். நின்றனே சந்தை அமர்ந்தனே ஐயுறும் அமரரும் அறுவகை தேரரும். ஆறு பதமும் ஐந்தவர் கல்வியோ மறை முதல் நான்கும். மறுவிழா மறையோ அனைய தன்மையே ஆதர நின்னே நினையவல்லவர் இல்லை மேல் நிலத்தே. திருச்சிற்றம்பலம்.